إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அன்பார்ந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் கண்ணியமான ஒரு நாளிலே கண்ணியமான ஒரு இடத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த நாளில் இந்த இடத்தில் வல்ல ரஹ்மான் நம்மை எல்லாம் எப்படி ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்திலும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு எனக்கும் உங்களுக்குமான இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியங்களை எடுத்துக்கொண்டாலும் மிகவும் கவனமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த காரியத்தில் எந்த ஒரு தவறும் நிகழ்ந்துவிடக்கூடாது, அந்த காரியம் சீரான ஒரு காரியமாக நிகழ வேண்டும் என்பதற்காக கவனத்தோடு செய்கின்றோம். அது எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண ஒரு பைக் ஓட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, கவனமா ஓட்டுறோம். ஏன் கவனம் இல்லாமல் ஓட்டணும் என்று சொன்னா அங்க ஒரு விபத்து ஏற்படும். ஒரு பெண்களாக இருந்தோம் என்று சொன்னா வீட்டில சமைக்கும் பொழுது கவனமாக சமைக்கிற பொழுதுதான் அந்த சமையல் நல்ல முறையில் இருக்கும். அங்க கவனம் தவறியது என்று சொன்னால் அங்க ஒரு விபத்து ஏற்படும். இல்லை என்று சொன்னா உணவில் உப்போ உரப்போ கூடிரும். இந்த மாதிரியான தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால நம் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக செய்கிறோம், சிந்தித்து செயல்படுகிறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை குறித்து எச்சரிக்கை செய்கின்றான். அந்த விஷயத்திலே நீங்கள் கவனமாக இருங்கள், விழிப்போடு இருந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த விஷயத்திலே நம்மிலே பெரும்பாலான மக்கள் கவனம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பல இடங்களில் பல வார்த்தைகளை கொண்டு எச்சரிக்கை செய்கின்றான். யாரை குறித்து தெரியுமா? இப்லீஸ். ஃபஹ்தரு, எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். எப்படி சொல்லி அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான்? ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், அவன் உங்களுக்கு பகிரங்க எதிரியாக இருக்கிறான். ஃபத்தஹிது அதுவா, அவனை எதிரியாகவே பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய ஒரு துரோகி அல்ல, பகிரங்கமான எதிரி. உங்களுக்கு எதை நாடினாலும் அது தீமையாகத்தான் இருக்கும். அவன் ஒருபோதும் நலவை விரும்ப மாட்டான். உங்களை நரகத்தில் தான் தள்ள வேண்டும், சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி விட வேண்டும் என்று ஆசைப்பட்டவன் உங்களை நரகத்தில் தள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். அதனால் அவனுடைய விஷயத்தில் கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்போடு இருங்கள் என்று சொல்லி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நம்மை பல இடங்கள் எச்சரிக்கை செய்தும் நம்மிலே பெரும்பாலான நபர்கள் அவனுடைய விஷயத்திலே கொஞ்சம் கவனக்குறைவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய விளைவு என்ன? இந்த உலக காரியங்களில் ஏதாவது ஒரு காரியத்தில் கவனம் இல்லாமல் போய்விட்டால் எப்படி ஒரு விபத்து ஏற்படுகிறதோ, எப்படி ஒரு அந்த இடத்தில் அந்த காரியம் சீர்குலைந்து விடுகிறதோ, அதே போன்று இவனுடைய விஷயத்தில் கவனக்குறைவாக இருந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய விஷயம் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறானே மிகப்பெரிய நிஅமத், மிகப்பெரிய அருள் இந்த இஸ்லாம், இந்த இஸ்லாத்தை விட்டே வெளியேறி செல்லக்கூடிய பாரதூரமான ஒரு செயலுக்கு சென்று விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலவிதமான நிஅமத் அல்லாஹ் கொடுத்திருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற பொழுது, இன் தஅுது நிஅமத்தல்லாஹ், அவனுடைய நிஅமத்தை, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை எண்ணி பார்த்தால், அதை பட்டியலிட்டால், லா துஹ்ஸூஹா, அதை எண்ணி முடித்து விட முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அவ்வளவு அருளை அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த அருளில் எல்லாம் மிகப்பெரிய அருள் எது தெரியுமா? அந்த நிஅமத்தில் எல்லாம் மிக உயர்ந்த நிஅமத் எது தெரியுமா? இஸ்லாம், ஹிதாயத். அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒரு முஸ்லீமாக வாழச் செய்து இந்த பள்ளிவாசலிலே ஒன்று சேர்த்திருக்கிறானே, இதுதான் மிகப்பெரிய ஒரு நிஅமத். அந்த அருளை முதலில் நாம் உணர வேண்டும். அல்லாஹ் எப்படிப்பட்ட நிஅமத்தை எனக்கு கொடுத்திருக்கிறான், அந்த அருள் எனக்கு உணரவில்லையா? இதோ சில உதாரணங்களை சொல்லுகிறேன், கேளுங்கள். இந்த ஒரு நிஅமத்திற்காகத்தான், எது? இஸ்லாம், ஹிதாயத் என்று சொல்லுகிறோமே, இந்த ஒரு நிஅமத்திற்காகத்தான் பல இறை தூதர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். இறைவா என் மனைவிக்கு இதை கொடு, இறைவா என் தகப்பனுக்கு இதை கொடு, இறைவா என் பிள்ளைக்கு இதை கொடு என்று சொல்லி பல இறை தூதர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தினார்கள். அல்லாஹ் கொடுக்கலையே. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தகப்பனுக்காக கேட்டார்கள். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் குடும்பத்தாருக்காக கேட்டார்கள். எத்தனை இறை தூதர்கள் அல்லாஹ் பட்டியலிட்டு சொல்லுகிறானா இல்லையா? அந்த இறை ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாய் தந்தையை விட்டுருங்க, அது நபியாக ஆக்கப்பட்டதற்கு பின்னால் தாயாக தந்தையாக ஒட்டுமொத்த உறவாக அரவணைத்து வாழ்ந்து மரண தருவாயில் இருக்கக்கூடிய சிறிய தந்தை அபூ தாலிப் சொல்லுகிறார், குல் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த ஒற்றை கலிமாவை சொல்லுங்கள், அல்லாஹ்விடத்தில் நான் பரிந்து பேசுகிறேன். சொல்லலையே, சொல்ல முடியலையே. அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியே நீ நேசிக்கக்கூடியவருக்கெல்லாம் நீ நேர்வழி காட்டிவிட முடியாது. வல்லாஹு யஹ்தி மன் யஷா, அவன் யாரை நாடுகிறானோ, அவன் யாரை விரும்புகிறானோ அவருக்குத்தான் அல்லாஹ் நேர்வழியை கொடுப்பான். அப்படிப்பட்ட அல்லாஹ் நாடிய அல்லாஹ் விரும்பிய நபர்களாக நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது புரிகிறதா அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு நியாமத்தை கொடுத்து நம்மை இங்கு அமர வைத்திருக்கிறார்? எத்தனையோ இறை தூதர்கள் பல நியாமத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருந்தோம். ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தான், பல அற்புதங்களை கொடுத்தான், பல அத்தாட்சிகளை கொடுத்தான், வேதங்களை கொடுத்தான். ஆனாலும் அந்த இறை தூதர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட விஷயம் என்ன தெரியுமா? ரப்பி கத் ஆதைத்தனி முல்கா, எனக்கு ஆட்சியை கொடுத்தாய், வ அல்லமனி தஅவீல் அல் அஹாதீஸ், கனவுகளுடைய விளக்கங்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த அறிவை கொடுத்தாய். ஆனாலும் இவ்வளவு எனக்கு கொடுத்திருந்தோம், எனக்கு என்ன தேவை தெரியுமா? தவஃபனி முஸ்லிமன், என்னை முஸ்லிமாக மரணிக்க செய். பல இறை தூதர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட விஷயம் என்ன? இறைவா எவ்வளவு நியாமத்துகளை எனக்கு கொடுத்திருந்தாலும் என்னை முஸ்லிமாக மரணிக்க செய்துவிடு. இதைத்தான் கேட்டார்கள். நேர்வழியில் வாழ்வது பெரிதல்ல, நேர்வழியில் வந்தது பெரிதல்ல, அதே நேர்வழியில் மரணிப்பதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம்.
அதே நேர்வழியிலிருந்து இந்த அல்லாஹ் அதான் ஆரம்பத்தில மூன்று வசனங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒவ்வொரு உரையினுடைய ஆரம்பத்திலும் இந்த மூன்று வசனங்களை சொல்லித்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உரையை ஆரம்பிப்பு செய்வார்கள். அந்த மூன்று வசனத்தில் ஒரு வசனம் என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறைப்படி பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். நான் எப்படிங்க இஸ்லாத்தை விட்டு வெளியில போவேன்? நான் எப்படி இஸ்லாத்தை விட்டு நான் வெளியேற போகக்கூடிய சூழல் வருமா? நானு அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாராவது வணங்க போவேன், அப்படி வழிகட்டு போகக்கூடிய ஆளா நானு என்று நினைக்கிறார்கள், என்று நினைக்கிறோம். பல நபர்களுடைய உள்ளத்தில் அப்படி ஒரு சிந்தனை இருக்கிறது. ஆனால் இந்த ஷைத்தான் இருக்கிறானே, இந்த ஷைத்தானும் அல்லாஹ் இதை போன்று இன்னொன்றையும் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். இந்த மனித சமுதாயத்திற்கு, ஜின் இனத்திற்கு சோதனையாக, அவன் வழி தவறி செல்வதற்கான சோதனையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி இப்லீசுடைய கூட்டம் ஷைத்தானை வைத்திருக்கிறானோ அதே போன்று இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது என்ன தெரியுமா? மனோ இச்சை. ரமலானுடைய மாதம் ஆரம்பிக்க போகிறது. அந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் பல நபர்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். எங்க ரமலானுடைய மாதத்தில் ஷைத்தான் விலங்கிடப்பட்டு விட்டானே, அப்ப தவறு செய்யக்கூடிய நபர்கள் சில நபர்கள் தவறு செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அப்ப அந்த தவறை தூண்டுவது யார்? எப்படி தவறு செய்கிறார்கள்? அவனுடைய மனோ இச்சை, அவனுடைய உள்ளம் இருக்கிறது. இன்ன நப்சல் அம்மாரத்தும் பிசு, தீமையைத்தான் ஏவிக்கொண்டே இருக்கும் இந்த உள்ளம். இந்த உள்ளம் இருக்கிறதே அது தீமையைத்தான் ஏவிக்கொண்டே இருக்கும். அதன் மூலமாகத்தான் அவன் தவறு செய்கிறான், அதன் காரணமாகத்தான் அவன் தவறில் விழுகிறான். அப்ப இந்த இரண்டு விஷயங்களிலிருந்து நாம் கவனக்குறைவாக இருந்தோம் என்று சொன்னால் தவறான பாதைக்கு செல்வது மட்டுமல்ல, இந்த இஸ்லாத்தை விட்டே வெளியேறக்கூடிய சூழ்நிலை நிகழ்ந்துவிடும். அதற்கு உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபரை உதாரணம் காட்டி சொல்லுகிறான். சூரத்துல் ஆராஃப் 7வது அத்தியாயம் 175, 176 இந்த இரண்டு வசனங்களை படித்து பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், வத்லு அலைஹிம் நபவும், நபியே ஒரு மனிதனுடைய வரலாற்றை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள். யார் அவன்? ஆத்தைனாஹு ஆயாத்துனா, நாம் அவனுக்கு நம்முடைய அத்தாட்சிகளை வழங்கி இருந்தோம். பல அத்தாட்சிகளை கொடுத்து அவனை கண்ணியப்படுத்தி இருந்தோம். என்ன அத்தாட்சிகள் அல்லாஹ் கொடுத்திருந்தான்? அப்துல்லா இப்னு மஸ்ஊத், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல்ஆம் பின் பாஊரா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை குறித்து பேசுகிறான். இவன் யார்? நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதன். அவனுக்கு என்ன அத்தாட்சிகள் அல்லாஹ் வழங்கி இருந்தான்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு பல அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லுகிறோமே, நல்ல பெயர்கள், அழகிய பெயர்கள். அல்லாஹ்விற்கு அழகிய பெயர்கள் அதிகமாக இருக்கிறது. அதிலே அல்லாஹ்விற்கு மட்டுமே தெரிந்த, அவனுடைய அறிவில் மாத்திரம் இருக்கக்கூடிய சில பெயர்களை இந்த பல்ஆமிற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருந்தார். அதனால் என்ன பிரயோஜனம், என்ன லாபம்? அந்த பெயரை வைத்து அந்த பல்ஆம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் அல்லாஹ் உடனே அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்து விடுவான். அந்த ஊரில் ஏதாவது ஒரு பிரச்சனையா, பஞ்சமா, ஊரை சூறையாட வருகிறார்களா, மக்கள் எல்லாம் இந்த பல்ஆமிடத்தில் வருவார்கள். பல்ஆம் அல்லாஹ்விடத்தில் கையை உயர்த்தி, இறைவா, அந்த இஸ்முல் ஆலம் மகத்தான அந்த பெயரை அல்லாஹ்விடத்தில் உச்சரித்து அல்லாஹ்விடத்தில் முறையிடுவார். அல்லாஹ் உடனே கையை கீழே போடுவதற்கு முன்னால் அங்கீகரிப்பான், உடனே நிறைவேற்றி காட்டுவான். இப்படி அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கண்கூடாக பார்த்து அனுபவித்த ஒருவர் பல்ஆம் பின் பாஊரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் சொல்லுகிறான், லரஃபஅனா, அவனை உயர்ந்த இடத்தில் வைத்திருந்தோம், மிக உயர்ந்த இடத்தில் வைத்திருந்தோம். இப்படிப்பட்ட ஒரு மனிதன் வழிதவறி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இருக்கிறதா? நம்ம நினைக்கிறோம், நான் எப்படிங்க போவேன் என்று நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பார்த்து அனுபவித்த ஒருவன் இவன் வழிதவறி செல்வானா? வாய்ப்பு இருக்கிறதா? அல்லாஹ் சொல்லுகிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள், பல்ஆம் அல்லாஹ்விடத்தில் எனக்காக துஆ செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான், மூசாவே, பல்ஆமை அருகில் இருக்கக்கூடிய கானூன் தேசத்திற்கு அனுப்பி வையுங்கள், அங்க மக்களுக்கு அழைப்பு பணி செய்யட்டும். வஹி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தானே வரும், நபிக்கு தானே வரும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் வஹி வருகிறது, பல்ஆமை அனுப்பி வைக்கிறார். பல்ஆம் அந்த கானூன் தேசத்திற்கு போய் அழைப்பு பணி செய்கிறார். கானூன் தேசம் மக்கள் எல்லாம் அசிங்கத்திலும் அனாச்சாரத்திலும் மூழ்கி கிடக்கக்கூடிய தேசம். அப்படிப்பட்ட தேசத்திலே சென்று பல்ஆம் அழைப்பு பணி செய்கிறார். ஆனால் அந்த மக்கள் திருந்துவதாக இல்லை. அந்த மக்கள் ஒரு கட்டத்திலே பல்ஆமிடத்தில் வந்து பேசுகிறார்கள், பல்ஆம், நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் நாங்கள் திருந்துவதாக இல்லை, நீங்கள் எவ்வளவு சொன்னாலும் நாங்கள் திருந்த மாட்டோம். ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம், எங்களிடத்தில் எவ்வளவு சொத்துக்கள் வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்கள், எந்த பெண்களை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளுங்கள், ஆனால் எங்களை நீங்கள் கண்டிக்க கூடாது, எங்களுடைய விஷயத்தை கண்டுகொள்ளக்கூடாது. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபத்தபஅல் ஹவா, அவன் மனோ இச்சையை பின்பற்ற ஆரம்பித்தான்.
இலல் அர்த், பூமியிலேயே நிரந்தரமாக இருந்து விடலாம் என்ற ஆசையை கொண்டான். அவன் நினைக்கிறான், எத்தனை நாள் தான் நாம் துறவியாக வாழ்ந்து விடலாம், எத்தனை நாள் தான் இப்படியே இருந்து விட முடியும், கொஞ்சம் இந்த உலகத்தினுடைய இன்பம், இந்த உலகத்தினுடைய ஆசை, இதையும் கொஞ்சம் அனுபவிக்கலாமே என்ற ஆசை இந்த பல்ஆமிற்கு வருகிறது. அல்லாஹ் ஷைத்தான் அவனை பின்தொடர ஆரம்பித்தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கடைசியில அந்த பல்ஆமுடைய நிலைமை எப்படி ஆனது தெரியுமா? ஒவ்வொரு நாளும் ஒரு பெண்ணோடு வாழ ஆரம்பித்தான். சில தப்சீரில் வருகிறது, அல்லாஹ் அந்த பல்ஆமிற்கு பல விதத்தில் எச்சரிக்கை செய்கிறான், உணர்த்துகிறான். பொதுவாக அப்படித்தானே, ஒரு மனிதன் தவறு செய்கிறான் என்று சொன்னால் அந்த தவறின் காரணமாக அல்லாஹ் உடனே பிடிக்க மாட்டான். அல்லாஹ் கருணையாளன், உடனே அல்லாஹ் பிடிக்க மாட்டான். எவ்வளவு பெரிய தவறை செய்தாலும் அவகாசம் கொடுப்பான். அல்லாஹ் அதை அப்படியே நீட்டி கொடுப்பான், திருந்துவதற்கான வாய்ப்புகளை கொடுப்பான், உணர்த்துவான், பல வகையில் உணர்த்துவான் அல்லாஹ். ஆனாலும் திருந்தவில்லை என்று சொன்னால் சனஸ்தஜிதுஹு மின் ஹைசு லா யஅலமூன், அவன் அறியாத புறத்திலிருந்து அவனை திடீரென்று பிடிப்போம் அல்லாஹ் சொல்லுகிறார். நினைக்க மாட்டான், திடீரென்று அல்லாஹ் பிடிப்பான். தவறிலே நீண்டு கொண்டிருந்தால் அல்லாஹ் அவன் அறியாத புறத்திலிருந்து திடீரென்று அவனுடைய பிடி இருப்பதாக இருக்கும். அதே போன்றுதான் பல்ஆமினுக்கு பல விதத்தில் உணர்த்துகிறான் அல்லாஹ். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கனவிலே வானவர்கள் என்று சொல்லுவார்கள், பல்ஆம் நீங்கள் செய்வது தவறு, நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், நீங்கள் அந்த நோக்கம் இது அல்ல என்று சொல்லி வானவர்கள் உணர்த்துவார்கள். ஆனாலும் பல்ஆம் அதிலிருந்து விலகுவதாக இல்லை, தொடர்ச்சியாக அசிங்கங்களில் இருந்து கொண்டிருக்கிறான். ஒரு கட்டத்திலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவிக்கிறான், மூசா, இந்த பல்ஆம் திருந்துவதாக இல்லை, அந்த ஊரின் மீது நீங்கள் போர் தொடுத்து செல்லுங்கள், அந்த ஊர் அசிங்கங்களில் இருக்கிறது, அந்த ஊரை அழித்து விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வஹி அறிவிக்கிறார். அந்த மக்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போர் தொடுத்து செல்கிறார்கள். அந்த செய்தி பல்ஆமிற்கும் அந்த ஊர் மக்களுக்கும் தெரிகிறது. அந்த ஊர் மக்கள் பல்ஆமிடத்தில் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு மகத்தான பெயர்களை கற்றுக் கொடுத்திருக்கிறான்ல, அதை வைத்து மூசாவிற்கு எதிராக துஆ செய்யுங்க என்று அந்த மக்கள் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதிராக நான் எப்படி துஆ செய்ய முடியும்? நீ துஆ செய்யலை என்று சொன்னால் உன்னை கல்லால் எறிந்து கொலை செய்வேன். அல்லாஹ் சொல்கிறான், மத்தலுஹு கமத்தலில் கல்ப், அவனுக்கு நாயை போன்று நாயை மாதிரி போன்று ஆகிவிட்டான். கடைசியில அந்த பல்ஆமை அந்த மக்கள் எல்லாம் கல்லால் எறிந்து கொலை செய்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஃபக்சுசுல் கஸஸ, நபி இந்த வரலாறை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள், லஅல்லஹும் யதஃபக்கரூன், அவர்கள் படித்து சிந்தித்து பாடம் பெற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான்.
நாம் நினைக்கலாம், நான் எப்படிங்க வழிகேட்டுக்கு போவேன்? அல்லாஹுடைய அத்தாட்சிகளை அற்புதங்களை பார்த்து அனுபவித்த ஒருவன் வழிகேட்டிற்கு சென்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உட்கார்ந்து வஹீ எழுதிய ஒரு நபர் முர்த்ததாகி போனார். அல்லாஹ்வுடைய வஹீ வருதுங்க, அதை ரசூலோடு உட்கார்ந்து எழுதிய நபர் முர்த்ததாகி விட்டார், இஸ்லாத்தை விட்டு போய்விட்டார். இப்ப நம்மளாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்வார்கள், யா முகல்லிபல் குலூப், உள்ளத்தை புரட்டக்கூடியவனே, சப்பித் கல்பி அலா தீனிக், என் உள்ளத்தை உன் மார்க்கத்தின் பக்கமே வைத்திரு. யா முஸர்ரிஃபல் குலூப், உள்ளத்தை மாற்றக்கூடியவனே, சர்ரிஃப் கல்பி அலா தாஅத்திக், உனக்கு கட்டுப்படுவதிலேயே என் உள்ளத்தை வைத்திரு. அல்லாஹ் சொல்லுகிறானே, ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இது ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹாப். அல்லாஹ் சொல்கிறான், ரப்பனா எங்கள் இறைவா, லா துஸிக் குலூபனா, எங்கள் உள்ளங்களை சருகச் செய்து விடாதே, பஅத இது ஹதைத்தனா, நாங்கள் நேர்வழி அடைந்ததற்கு பின்னால், இதுதான் எங்களுக்கு நேர்வழி என்று தெரிந்ததற்கு பின்னால் எங்கள் உள்ளங்களை சருகச் செய்து விடாதே என்று அல்லாஹ் துஆ செய்ய சொல்லித் தருகிறார். எதற்கெல்லாம் துஆ செய்கின்றோம், அல்லாஹ்விடத்தில் எதையெல்லாம் வேண்டி துஆ செய்கின்றோம்? எது அடிப்படை, எது தேவை, எதில் கவனம், அந்த விஷயத்திலே அல்லாஹ்விடத்தில் கையேந்து மறந்து விடுகிறோம். இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிசூ, இந்த மனோ இச்சை, இந்த உள்ளம் தவறை தூண்டிக்கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு கட்டத்திலே நேர்வழியை விட்டும் முற்றிலுமாக விலகக்கூடிய, ஒரு பக்கம் இப்லீஸ் நம்மை முழுக்க நேர்வழியிலிருந்து விலகக்கூடிய செயல்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் அப்படித்தானே சொன்னான், கால ஃபபிமா அக்வைத்தனி லஅக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம் ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. அல்லாஹ்விடத்தில் சொல்லுகிறான் இப்லீஸ், யா அல்லாஹ், உன் அடியார்கள் செல்லக்கூடிய அந்த சிராத்துல் முஸ்தகீம், உன் நேரான பாதையில் அமர்ந்து கொண்டு அவர்களை வலது புறமும் இடது புறமும் முன்னால் பின்னால் எல்லா பக்கமும் வருவேன். 24 மணி நேரம் டியூட்டி அவனுக்கு, அதான் ரெஸ்ட் எல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க 24 மணி நேரம் வேலை நேரம் அவனுக்கு இருக்குது. என்ன செய்வான்? வழிகெடுக்க முயற்சி செய்வேன். வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன். அதனுடைய விளைவு என்ன? உன் அடியார்களில் அதிகமான நபர்களை நன்றி உள்ளவர்களாக பெற்றுக்கொள்ள மாட்டாய். இப்லீஸ் அல்லாஹ்விடத்தில் சொன்னார். ஒரு பக்கம் அவன், ஒரு பக்கம் உள்ளம். அந்த உள்ளத்திலிருந்தும் நாம் பாதுகாவல் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும்.
அந்த உள்ளத்தை ஒருபோதும் நம்பிவிடக் கூடாது. இந்த உள்ளம் ஒன்றை ஏவுகிறது என்று சொன்னால் அதில் கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்வார்கள், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீசு பிரஹ்மதிக வலா தகில்னி இலா நஃப்ஸி தரஃபத ஐனி. நித்திய ஜீவனே, நிலையானவனே, என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். வலா தகில்னி இலா நஃப்ஸி தரஃபத ஐனி, கண் சிமிட்டக்கூடிய அந்த நேரம் கூட என் உள்ளத்தை என் கையில் தந்து விடாதே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். அப்ப நாம் கவனமாக இருக்க வேண்டும். அன அக்ஷாக்கும் பில்லா அன அத்காக்கும் பில்லா என்று சொன்ன ரசூல் எந்த அந்நிய பெண்ணோட தனித்திருந்திருக்கிறார் என்ற செய்தியை பார்க்கிறோமா? இருந்திருக்கிறாங்களா? இல்ல. ஏனென்று சொன்னால் தவறு செய்வதற்கான சூழல் ஏற்பட்டது என்று சொன்னால் இந்த உள்ளமும் அந்த இப்லீஸும் நம்மை நேர்வழியில் இருந்தே முற்றிலுமாக அகற்றி விடுவார்கள். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகத்தான மிகப்பெரிய ஒரு நிஅமத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். அந்த நிஅமத்தை முதலில் உணர வேண்டும். அல்லாஹ் எத்தனையோ நபர்கள் கண்டதையெல்லாம் மரங்களை, செடிகளை, கொடிகளை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை மட்டுமே வணங்கக்கூடிய முஸ்லிம்களாக, முஃமின்களாக ஆக்கி அவனுடைய பள்ளிவாசலிலே கண்ணியமான இடத்திலே நம்ம எல்லாம் ஒன்று சேர்த்து சொல்லுவார்களே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நஹ்னு முஸ்லிம், நாங்கள் எல்லாம் முஸ்லிம்கள், அஅஸ்ஸன அல்லாஹ் பில் இஸ்லாம், இஸ்லாத்தை கொண்டு அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறான் என்று சொல்லுவார்களே, அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்தி இருக்கிறான். நாங்கள் எவ்வளவு கண்ணியமானவர்கள் என்பதை நாம் உணர வேண்டும். நாம் எல்லாம் கண்ணியமானவர்கள் சமுதாயத்திலே. அப்படிப்பட்ட மிகப்பெரிய நிஅமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே, அதை பாதுகாக்க தவறிவிடக் கூடாது. நம்ம இன்னைக்கு முஸ்லீமாக நாளைக்கு உடனே இஸ்லாத்தை அல்லாஹ் பறித்து விடுவான் என்றல்ல, கொஞ்சம் கொஞ்சமா சைத்தான் என்ன செய்வான், அப்படியே இஸ்லாத்தை வெளியேற்றுவான். சில வேளைகளில் அப்படியே மாற்றி கூட செய்வான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன், காலையில் ஒரு மனிதன் முஃமினாக இருப்பான், வ யும்சி காஃபிரன், காலையில் காஃபிராகி விடுவான், வ யும்சி முஃமினன், மாலையில் முஃமினாக இருப்பான், வ யுஸ்பிஹு காஃபிரன், காலையில் காஃபிராகி விடுவான். இப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப நாம் எவ்வளவு கவனமாக செயல்பட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு நிஅமத், இந்த நிஅமத்தை இறுதி வரையிலும் வாழ்ந்து பாதுகாத்து அல்லாஹ்விடத்திலே நாம் அப்படியே முஸ்லிம்களாக மரணிக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه والناس أجمعين. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பல இடங்களில் ஈமான் கொண்ட மக்களை அழைக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட இடங்களில் அல்லாஹ் அழைக்கிறான். ஈமான் கொண்டவர்களே, என்னை நம்பியவர்களே என்று அல்லாஹ் அழைக்கிற ஒரு இடம்தான் சூரத்துல் ஜும்ஆ. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இறை நம்பிக்கையாளர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக, அவனை வணங்குவதற்காக ஃபஸ்அவு விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். போங்க என்று சொல்லல, அல்லாஹ்வை வணங்குவதற்காக செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லலை. ஃபஸ்அவு என்று சொன்னால் விரைதல் என்ற அர்த்தம். சஐ என்று சொல்றோமே, சஐ செய்தல், விரைதல் என்ற விரைந்து செல்லுங்கள், சீக்கிரம் போங்க என்று அல்லாஹ் சொல்லுகிறார். தாலிக்கும், இப்படி செல்வது ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், அதை நன்மை என்பது என்ன என்பதை நீங்கள் அறிந்திருந்தால் அதுதான் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். பல நபர்களுக்கு அதனுடைய நன்மை என்ன என்பதை தெரிந்திருக்கிறார்கள், ஆனால் விளங்கவில்லை. அறிவில இருக்கிறது என்ன நன்மை என்பது சிந்தனையில் அறிவில் இருக்கிறது, ஆனால் அது விளங்கவில்லை. முதலில் வந்தால் என்ன நன்மை, இரண்டாவது வந்தால் என்ன நன்மை, அடுத்து வந்தால் என்ன நன்மை, அல்லது இமாம் மெம்பர்ல ஏறுவதற்கு பின்னால் வந்தால் அதற்குண்டான நிலைப்பாடு என்ன, என்ன எல்லாம் நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய விஷயம்தான். ஆனாலும் ஏதோ ஒரு வேலையின் காரணமாக நம்முடைய பொடும்போக்குத்தனம் என்றுதான் சொல்ல முடியும். நம்முடைய வேற எதுவும் இல்லை, வேற ஏதாவது முக்கியமான ஒரு காரியம் இருக்கிறதா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாரத்தில் ஒரு நாள் நமக்கு 1 மணி நேரம், அதிகபட்சம் 1 மணி நேரம் எதற்காக? நம்மள பல நபருடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு சொன்னா, அந்த 2 ரக்காயத்தை தொழுதால் ஜும்மாவுடைய கடமை முடிந்து விட்டது என்றுதான் நம்முடைய சிந்தனை இருக்கிறது. அந்த உரை என்பது மிக முக்கியமான விஷயம். மற்ற நேரங்களில பலதரப்பட்ட தர்பியா வகுப்புகள், பயான்கள் ஏற்பாடு செய்தால் இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் வராது. நம்முடைய வேலைகளை ஒதுக்கிவிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுதான். ஆனால் ஜும்மாவுடைய தொழுகைக்காக எப்படி வந்து வருகிறோம், எப்படி வந்துதான் தீர்றோம். அந்த வருகையை கொஞ்சம் முற்படுத்துங்கள்.
அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க. காரணம் அதுதான் சிறந்தது. ஃபைதா குதியத்திஸ் ஸலா, அந்த தொழுகையை முடித்து விட்டால் ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், பூமியிலே பறந்து விரிந்து சென்று அல்லாஹ்வுடைய அருளை தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அதிலே பரக்கத் இருக்கும், அதிலே அல்லாஹ்வுடைய அருள் இருக்கும். அதனால் ஜும்மாவுடைய தொழுகை வருகிற பொழுது அந்த தொழுகைக்காக அந்த பயானுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் என்ன செய்யுங்க, நம்முடைய வருகையை முற்படுத்துங்க. அதெல்லாம் நம்முடைய வாரத்துல ஒரு நாள் கேட்கிறோம், நம்முடைய ஈமானை அதிகப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சஹாபாக்கள் பல விதத்திலே தங்களுடைய ஈமானை அதிகப்படுத்துவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இரண்டு நபர்கள் உட்கார்ந்து சந்திக்கிறாங்கன்னு சொன்னா சொல்லுவாங்க, இஜ்லிஸ் பினா நுஃமின் சாஆ, நம்மோடு கொஞ்ச நேரம் உட்காருங்க, நம்ம ரெண்டு பேரும் ஈமான் கொள்வோம் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி சூழல்ல நம்ம இப்ப பார்க்க முடியாது. ஈமான் கொள்ற மாதிரி பேச்சுக்களும் வரப்போறது இல்ல. ரெண்டு பேரும் சந்திச்சா இருக்கிற ஈமானும் போற மாதிரியான பேச்சுக்கள்லாம் இருக்குதே தவிர ஈமான் அதிகரிக்கிற மாதிரியான பேச்சுக்கள் வரல. அப்ப அது போன்றான ஒரு சந்தர்ப்பம் இந்த ஜும்மாவுடைய உரை. அந்த உரைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைக்கு நீங்க ஜும்மாவுடைய தொழுகைக்கு மிக சீக்கிரமாக வரக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாம், இந்த நேர்வழி, இந்த ஹிதாயத், இதை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் இறுதி வரை நிலைத்திருக்க செய்து நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தில் நுழையக்கூடிய மக்களாக, குடும்பமாக அல்லாஹ் நம்மளை ஆக்குவானாக. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.